ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரே நேரத்தில் ரெண்டு புதிய சீரியல் ஒரே டேட்டில் பட் ஒரே டைமா அப்படின்றது கூடிய சீக்கிரமே நமக்குமே தெரிய வந்துடும். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, most awaited new serial Aadukalam. Because 1 இயர்க்கு மேலே ஷூட் போயிட்டுருக்கு. நிறைய தடவை வந்து ப்ரோமோ ஏர் ஆகி ஸ்டாப்பும் பண்ணி வச்சுட்டு இப்போ ஃபைனலாக வந்து LAUNCH டேட்டே அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. Because அதுக்கான ப்ரோமோ, நியூ ப்ரோமோவுமே வந்து நேற்றுக்கே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஹீரோவுடைய என்ட்ரி ப்ரோமோ அண்ட் ஹீரோவுடைய ஃபேமிலி. இதே சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லாங்குவேஜில் கன்னடாவில் வந்துட்டு சிந்து பைரவி அப்படின்ற டைட்டிலில் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு. லேட்டஸ்ட்டாக வந்து மூன்றாவது ப்ரோமோவுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க டைம் அண்ட் டேட்டோட. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை ஆக்டர் ஜெய் வந்து பண்ணுறாங்க. லாஸ்ட்டாக வந்து சீதாராமன் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி சிப்பிகுள் முத்து சீரியல் தமிழில் பண்ணியிருக்காங்க. ஈவன் அந்த ஹீரோயின் நியூ ஃபேஸாக இருந்தாங்க, எனக்கு தெரியாத ஃபேஸாக. பட் நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம Bhagyalakshmi heroine actor Suchitra ma'am, அப்புறம் actress Rekha Krishnappa ma'am. Even Rekha ma'am வந்து நிறைய சீரியல் பண்ணியிருக்காங்க. ஈவன் ஆக்டர் ஜெய் கூடவே சேர்ந்து லாஸ்ட்டாக இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் சீதாராமனுமே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் நிறைய தமிழ் ஃபேஸஸ் இருக்காங்க அந்த சிந்து பைரவி சீரியலில். இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடுகளம் சீரியலோடைய அஃபிஷியல் தமிழ் கன்னடா ரீமேக் தான். ஸோ அந்த சீரியல் ஏப்ரல் 7 அன்னைக்கு LAUNCH பண்ணுறாங்க 7 o'clock ஸ்லாட்டில். இங்கேயும் அதே ஏப்ரல் 7 தான் ஆடுகளம் LAUNCH பண்ண போகிறாங்க. ஒருவேளை அதே டைம் ஸ்லாட் இங்கேயும் இருக்குமோ அப்படின்ற டவுட் வந்து இன்னுமே எனக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஸோ ஆடுகளம் லான்ச்னால ஆல்ரெடி அந்த ஸ்லாட்டில் போயிட்டு இருக்கா அன்னம் சீரியலோடைய டைம் வந்து 10 o'clock change பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸுமே அது மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம், வேறு எந்த ஸ்லாட்லேயும் கை வைப்பாங்க அப்படின்னு தோணலை. இதுவுமே வந்து ஜஸ்ட் என்னுடைய ப்ரிடிக்ஷன் தான். மேபி என்ன வேணாலும் நடக்கலாம், சேனல் கிட்ட தான் இருக்குது. பட் ஆடுகளமும் டேரெக்டாக 10 o'clock LAUNCH பண்ண மாட்டாங்க அப்படின்ற விஷயம் மட்டும் ஸ்ட்ராங்காக தெரியுது. ஸோ இயர்லியர் ப்ரைம் டைமில் தான் வந்துட்டு ஆடுகளம் LAUNCH ஆக போகுது. ஸோ அந்த லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் ப்ரோமோவில் தான் வந்து LAUNCH டேட் அண்ட் டைம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோவில் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் மேரேஜ் ஆகிற மாதிரி அந்த ப்ரோமோவில் இருக்குது. ஸோ அந்த ப்ரோமோ இங்கே ரிலீஸ் ஆகும்போது நமக்குமே LAUNCH டேட் அண்ட் டைமிங் வந்துடும். மேக்ஸிமம் வித்தின் 2 டேஸில் நமக்கு வந்து டேட் அண்ட் டைமிங் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ என்ன டைமிங்காக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். அப்டேட்ஸ் கிடைச்சதும் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.